Konji Konji Alaigal oda, கோடை தென்றல் மலர்களாட.
கொஞ்சுதல் என்றால் இனிமையாக பேசுதல் என்று பொருள். கண்ணே கனியே முத்தே மணியே என்று குழந்தையை கொஞ்சுவது இயல்பு. நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி என்று காதலர்கள் செல்லமாய் கொஞ்சிக் கொண்டால் எவ்வளவு அழகாக இருக்கும். விரசமில்லாமல் குழந்தைத்தனமாய் ரசித்து சிரிப்பதெல்லாம் வாழ்வின் பொன்னான தருணங்கள் அல்லவா? காதல் ஜோடிகள் எப்படி கொஞ்சிக் கொள்வார்கள்? என் அம்மா குட்டி, என் பொம்மை குட்டி, என் புஜ்ஜு குட்டி, என் பூனை குட்டி என்று கொஞ்சலாம். புத்தம் புதிய புத்தகமே, பொதிகை வளர்ந்த செந்தமிழே என்று தேன் தமிழிலும் கொஞ்சலாம். புத்தம் புதிய புத்தகமே, உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான், பொதிகை வளர்ந்த செந்தமிழே, உன்னை பாட்டில் வடிக்கும் கவிஞன் நான். வாலி அவர்களின் மயக்க வைக்கும் பாடல் வரிகள். சரணத்தின் எல்லா வரிகளும் என்ன என்ன என்று முடியும்படியாக காதலின் சாரெடுத்து அதை பேனாவில் தொட்டிழுத்து எழுதியிருக்கிறார் வாலி அவர்கள். அஞ்சு விரல் பட்டால் என்ன, அஞ்சுகத்தை தொட்டால் என்ன, தொட்ட சுகம் ஒன்றா என்ன, துள்ளும் உள்ளம் பந்தா என்ன, செவ்விதழை கண்டால் என்ன, தேனெடுத்து உண்டால் என்ன, கொத்து மலர் செண்டா என்ன, கொஞ்சும் மன்னன் வண்டா என்ன. அடுத்த சரணத்தின் வரிகள் இன்னும் அழகு. கையணைக்க வந்தால் என்ன, மெய்யணைத்து கொண்டால் என்ன, முத்தமழை என்றால் என்ன, சொர்க்கம் ஒன்று உண்டா என்ன, வெட்கம் வரும் வந்தால் என்ன, வேண்டியதை தந்தால் என்ன, இன்னும் கொஞ்சம் சொன்னால் என்ன, இன்பம் இன்பம் என்றால் என்ன. காதலியின் கொஞ்சும் வாய்மொழிகளை ரசிக்காத காதலன் உண்டோ? வள்ளுவன் வேறு மகா ரசிகனாகி இன்னும் ஒருபடி மேலே சென்று பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாலெயிரூறிய நீர் என்று எழுதி சென்று விட்டார். சரி, நாம் வாய்மொழிக்கு வருவோம். கனிய கனிய மழலை பேசும் கண்மணி, உயர்காதல் பொங்கும் கீதம் பாடும் பொன்மணி, கனிந்த மழலை தந்தவர் யார் சொல்லவா, எந்தன் காதல் பொங்கும் கீதம் நீங்கள் அல்லவா. காதலர்கள் மானே தேனே மயிலே குயிலே மலரே காதல் பிசாசே என்று கூட கொஞ்சிக் கொள்ளலாம். கிளியே என்றும் கொஞ்சலாம். பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோயில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா ஹோய். பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா ஹோய் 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 ஹோய். கண்ணதாசன் அவர்களின் கொஞ்சும் மொழிகள். வில்லேந்தும் காவலன் தானா, வேல்விழியால் காதலன் தானா, சொல்லாமல் சொல்லும் மொழியில் கோட்டை கட்டும் நாவலன் தானா. மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.